வாழ்க வளமுடன். வீரயுக நாயகன் அத்தியாயம் பதினொன்று. வாருங்கள், பறம்பு நாட்டிற்கு சென்று பாரி, kabilar மற்றும் சகாக்களை காணலாம். இருட்டும் போது நடுமலையின் மேற்கு திசை அடிவாரத்திலிருந்து புலிவால் குகைக்கு வந்து சேர்ந்தார்கள். இவர்கள் வரும் முன்னரே அந்த குகையில் பலர் இருந்தனர். எல்லோரும் கொற்றவை கூத்து பார்க்க பறம்பு நாட்டின் வெவ்வேறு ஊர்களிலிருந்து வந்தவர்கள். புலிவால் குகை மிக நீளமானது. எத்தனை பேர் வேண்டுமானாலும் படுத்துறங்கி போகலாம். அதன் கீழ் மூலையில் கொடுங்கோடையிலும் வற்றாத நீரூற்று உண்டு. முன்னால் வந்தவர்கள் பந்தத்தை பொருத்தி வைத்திருந்தனர். ஏந்தி வந்த ஆயுதங்கள் ஓர் ஓரத்தில் சாய்க்கப்பட்டிருந்தன. வேட்டூர் பழையனை பார்த்ததும் எல்லோருக்கும் பெருமகிழ்ச்சி. ஆசையோடு வந்து பேசினர். வயோதிகத்திலும் தளர்ந்து விடாத பழையனை பற்றி பேச எவ்வளவோ இருக்கின்றன. ஆணும் பெண்ணுமாக பெரும் கூட்டம் கூடியிருந்தது. தாங்கள் கொண்டு வந்த உணவுகளை பரிமாறிக்கொண்டனர். அவித்த பன்றிக்கறியை உப்பு போட்டு பிசைந்து பெரும் கூடையில் தூக்கி வந்திருந்தது ஒரு கூட்டம். மூன்று மலைகளை ஏறி இறங்கியவர்களின் பசியை அதுதான் தாங்கும். விரல்களுக்கு இடையில் பன்றியின் ஊன் ஒழுக கடித்து இழுத்தனர். மிகவும் களைத்து போயிருந்த கபிலருக்கு பனையோலை நிறைய துண்டங்களை எடுத்து வந்து நீலன் கொடுத்தான். உப்புக்கறியின் சுவை மிகவும் பிடித்திருந்தது. விரும்பி சாப்பிட்டார் kabilar. இன்னும் சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. அரை இருட்டில் நீலனை அடையாளம் காண முடியவில்லை. சத்தம் போட்டு அவனை அழைக்க தயங்கியபடி இருந்தார் kabilar. பச்சிளங்குழந்தை ஒன்று பசித்து அழுதது. அப்போதுதான் கை நிறைய கரித்துண்டங்களை வாங்கிய அந்த தாய் அப்படியே பக்கத்தில் இருந்த கபிலரின் கையில் அவற்றை கொடுத்துவிட்டு சேலை துணியில் கையை துடைத்தபடியே ஓடிப்போய் மூலையில் தோல் விரித்து படுக்க போட்டிருந்த குழந்தையை தூக்கி பால் கொடுத்தாள். kabilar கையில் கரித்துண்டங்களோடு உட்கார்ந்திருந்தார். அவள் மறுமுலை தாங்கி குழந்தையை அணைத்தாள். அது வயிறு நிறைந்ததும் உதடு பிதுக்கி மறுத்தது. அதை மீண்டும் படுக்க போட்டு அழகிய சிரிப்போடு கன்னத்தை தொட்டு கொஞ்சிவிட்டு எழுந்தாள். இந்த கூட்டத்தில் யாரிடம் கரித்துண்டங்களை கொடுத்தோம் என்பது அவளுக்கு நினைவில் இல்லை. எல்லோரும் கரியை கடித்து இழுத்து கொண்டிருந்தனர். பனங்கூடையின் அருகில் போனால் கறி தீர்ந்து விட்டது. அவள் மிகவும் சோர்ந்து போனாள். அந்த அரை இருட்டில் அவளின் தவிப்பு யார் கண்ணிலும் படாமல் இருந்தது. சற்றே கலங்கியபடி அவள் திரும்பும் போது, மகளே, உனக்கான உணவு எனது கையில் இருக்கிறது என்றது கபிலரின் குரல். அவள் குரல் கேட்ட இடம் நோக்கி வந்தாள். கை தாழ்த்தாமல் அப்படியே பிடித்திருந்தார் kabilar. வாங்கிய அவள் கனிந்த சிரிப்பில் நன்றி சொல்லியபடி கரித்துண்டங்களை கடித்தாள். கடும் பசி, சுவை வேறு இழுத்தது. கையில் இருப்பதில் ஒரு துண்டையாவது சாப்பிடலாமா என பலமுறை தோன்றியது. ஆனால் கை நிறைய கரித்துண்டங்களை வாங்கிய நீ குழந்தையின் குரல் கேட்ட கணத்தில் மொத்தத்தையும் உதறிவிட்டு ஓடினாயே, தாய்மைக்கு முன்பு ஆண்களாகிய நாங்கள் அற்ப புழுவமா என்றார் kabilar. பெரிய சொல் சொல்கிறீர்கள். இருட்டில் உங்களின் முகம் தெரியவில்லை. ஆனாலும் தந்தையை முகத்தை பார்த்துதான் அடையாளம் காண வேண்டுமா என்ன? சாப்பிட்டு கொண்டே பேசினாள்.
ஈச்ச மதுவுக்கு வறுத்த கரிதான் சரியான ஈடு. ஆனாலும் வெப்பத்தை அடைகாத்திருக்கும் கற்குகைக்குள் உப்பு கரித்துண்டுகள் எல்லாவற்றையும் விஞ்சும். அலுப்பு தீர எடுத்து முடித்தது அந்த கூட்டம். வலி பொறுக்க இன்னொரு குவளையையும் சேர்த்து கொடுத்தான் நீலன். குடித்த kabilar ஓர் ஓரமாக படுத்து சமாளிப்போம் என முயற்சி செய்தார். எத்தனை ஆண்டுகள் காட்டில் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை தரவல்லது காடு. அன்றைய அனுபவத்தின் கதை காக்கா விருட்சியை பற்றியதாக இருந்தது. இளம் வயது எந்த விலங்கையும் வீழ்த்தும் துணிவோடு வேல்கம்பை தூக்கி நிற்கும். வயோதிகம் எவ்வளவு கொடும் விலங்கிடம் இருந்தும் எளிதில் தப்பிக்கும் வித்தையை கக்கத்தில் வைத்து காத்திருக்கும். பழையனின் கம்பு கூட்டுக்குள் அவன் மரணத்தை வென்ற பல கதைகள் இடுக்கி கிடந்தன. அதில் இன்னொன்றாக இன்றைய கதையும் சேர்ந்து கொண்டது. kabilar தூக்கமின்றி எழுந்து உட்கார்ந்தார். தாகம் எடுத்தது. சுனை நோக்கி போகலாமா என நினைத்து எழுந்தார். அதை பார்த்த நீலன் உடன் வந்து அவரை அழைத்துச் சென்றான். மடிப்பு பாறைகள், கால்களை கவனமாக தூக்கி வையுங்கள் என்றான். அவர் பதிலேதும் சொல்லாமல் தலையாட்டியபடி வலது கையை மெல்ல உயர்த்தி நீலனின் தோள்பட்டையை பிடித்தார். அவரது கையின் உள் நடுக்கத்தை நீலனால் உணர முடிந்தது. பந்த வெளிச்சத்தை விட்டு விலகி நீரின் சத்தத்தை நோக்கி அவர்கள் நடந்தனர். நான் உங்களை எதிர்பாராமல் கீழே தள்ளியதால் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டுவிட்டது. என்னை மன்னியுங்கள் என்றான் நீலன். எனது உயிரை காப்பாற்றி உனக்கு நான் அல்லவா நன்றி சொல்ல வேண்டும் என்றார் kabilar. உங்களின் உயிருக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்பட்டிருக்காது என்று நீலன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்ட kabilar, முதலில் அது என்னைத்தான் நேர்கொண்டு பார்த்தது. நீலன் அதிர்ச்சி அடைந்தான். அதை நீங்கள் பார்த்தீர்களா? ஆம், கருவேங்கை போல மரக்கொப்புகளில் தாவி உட்காரும் ஏதோ ஒரு விலங்கு என்றுதான் நினைத்தேன். இறக்கைகளை விரித்த பிறகுதான் அது பறவை என புரிந்தது. நீ என்னை கீழே தள்ளிய போதுதான் நம்மை கடந்து போன பருந்தை அது அடித்தது. பழையன் முன்னால் இருந்ததைத்தான் பார்த்தார். வந்தது ஒன்றல்ல, இரண்டு. நீலன் நடுக்கமுற்றான். எங்களின் கண்களுக்கு மட்டும் எப்படி அது தெரியாமல் போனது? அதை பற்றி நீங்கள் அறிந்திருந்ததால் அதனிடம் இருந்து தப்பிக்கவே முதலில் முயன்றீர்கள். நீங்கள் பதுங்க இடம் தேடி பாய்ந்த போது என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்த நான் அண்ணாந்து பார்த்து அதை கண்டறிந்தேன். இவையெல்லாம் அறியாமை ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்புகள், அறிந்தவர்களுக்கு கிடைக்காது. நீலனுக்கு அவர் சொல்வ சொல்ல வருவது புரியவில்லை. விளக்கமாக கேட்பதற்குள் நீரூற்றை அடைந்தனர். kabilar குனிந்து இரு கைகளாலும் நீரை அள்ளினார். நீரின் குளிர்ச்சி உடல் முழுவதும் பரவியது. நீலன் முகத்தை நீரால் அடித்து மயக்கம் கலைத்தான். ஆதிமலையின் வடமேற்கு மூலை மிகவும் செங்குத்தான பாறைகளும் அடர்ந்த மரங்களும் நிறைந்த பகுதி. அதை ஆழிக்காடு என்று நாங்கள் சொல்வோம். அங்கே இரு கடவுகள் உண்டு. ஆதிகால மாந்தர் அவற்றை பயன்படுத்தினராம். அந்த குத்துப்பாறைகளுக்கு இடையில்தான் காக்கா விருட்சிகள் தங்குவதாக சொல்வார்கள். அந்த திசையில் மலையை விட்டு மிக தள்ளி குட்டநாடு எல்லை தொடங்குகிறது என்றான் நீலன்.
காக்கா வரிச்சி பற்றி நீண்ட காலமாகவே மலை மக்கள் அறிவார்களா என்று கேட்டார் கபிலர். ஆதி காலத்திலிருந்தே அதை பற்றிய கதைகள் உண்டு. ஆனால் அதை பார்த்தவர்கள் மிகச் சிலரே. இப்போது பறம்பு நாட்டில் உயிரோடு இருப்பவர்களில் அதை பார்த்தவர்கள் பத்து பேர்தான் இருக்கும். இப்படி ஒரு பறவையை பற்றி சமவெளியில் வாழும் மக்களுக்கு எதுவும் தெரியவில்லையே. நாடெல்லாம் சுற்றும் எனக்கே இன்றுதான் இப்படி ஒரு பறவை இருப்பது தெரியும். காட்டில் நமக்கு தெரியாதவை எத்தனையோ உண்டு. நாம் ஆச்சரியப்பட ஆரம்பித்தால் அதற்கு எல்லையே கிடையாது. பேசியபடியே குகைக்குள் நுழைந்தனர். சிறிது நேரத்தில் கபிலர் படுக்கப் போனார். உடலெங்கும் வலி திரண்டிருந்தது. எந்த பக்கம் திரும்பி படுத்தாலும் வலித்தது. வேறு வழியின்றி சமாளித்துக் கொண்டு படுத்தார். வேட்டூர் கூட்டத்தோடு வந்திருக்கும் புதிய மனிதரை பற்றி நள்ளிரவுக்கு பின் பேச்சு தொடங்கியது. எழுத்து கற்ற புலவர் என்று சொன்னார். பாரியை பார்க்க வேண்டுமாம், அழைத்து வருகிறோம் என்றார் பழையன். அப்போதுதான் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போன கபிலருக்கு தன்னை பற்றி பேசுவது காதில் அரைகுறையாக கேட்டது. தொலைவில் படுத்து கிடந்த இன்னொருவர் கேட்ட கேள்வி காதில் சரியாக விழவில்லை. அதற்கு பழையன் பதில் சொன்னார். ஒற்றனுக்கு உரிய திறன் எதுவும் அவரிடம் இல்லை. நன்றி. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த அத்தியாயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா உடனடியா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க மற்ற அத்தியாயங்களை பார்க்கணும்னா நம்ம சேனலுக்குள்ள போய் வேள்பாரி என்ற பிளேலிஸ்ட் இருக்கு, அதுல போனீங்கன்னா மற்ற அத்தியாயங்களையும் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம்.